ஹலோ தேக்கு.
ஹலோ ஹலோ.
ஆ தேக்கு, கட் ஆயிட்டு கட் ஆயிட்டு நான் வண்டியில் போயிட்டு இருக்கேன்ல.
ஆ கடை.
ஆமாம், இப்போ இப்போ நான் என்ன சொல்கிறேன்னாப்பா, ஒவ்வொரு காரியங்களும் உன் பிரச்சனை, நான் அதை தலையிட மாட்டேன்.
ஆ சரி சரி. ம் ம்
ஓகேவா?
ஆ சரி, ஓகே.
புரிஞ்சிருக்கா புரியலையா?
ஆ புரியுது புரியுது.
நான் அது விளக்கம் சொல்ல மாட்டேன். சரியா?
ஆ சரி சரி.
சரியா?
ஆ
புரியுதா? புரியுது.
புரியுது புரியுது புரியுது.
ஓகே. நானும் நான் பேசுறது வெளியே சொல்லக்கூடாது.
ஆ சொல்ல மாட்டேன்.
ப்ராமிஸ் பண்ணால் நான் மித்த காரியங்கள்.
ஆ ப்ராமிஸ் சொல்ல மாட்டேன்.
சரிப்பா, எனக்கு நீ நல்லா இருக்கணும்.
ம் ம்
ஏன்னா உன் முகத்தை பார்த்தோன்னே எனக்கே மனசு ரொம்ப கஷ்டமாயிடும்.
ம்
ஆனால் நீ திட்ட எழுது,
ம்
நான் ஒன்று பாஸ் பண்ண வைக்க
ம்
சரியா?
ஆ
சரியா?
ஆ சரி, ஓகே.
நான் இதுக்கு இடையில உனக்கு ஏதாவது இந்த அந்த சம்பளத்தை நான் வாங்கி கொடுத்துருவேன்.
ம்
இதுக்கு இடையில உனக்கு ஏதாவது ஒரு வேற ஸ்கூல்,
ம்
டைசன் ஸ்கூல் வேண்டாம்,
ம்
உன்னை கேவலப்படுத்திடுவானுங்க.
ம்
எனக்கு டைசன்ஸை பற்றி நல்லா தெரியும்.
ம்
நான் அவ்வளோ வரையும் இது பண்ணி எடுத்து நான் இன்னைக்கு நம்பர் ஒன்றா வந்திருக்கேன்னா பார்த்துக்க.
ம் ம் ம்
என்னை பற்றி எங்கேனாலும் விசாரிச்சு பாரு, நான் யார்ட்டையும் பேசுனதே கிடையாது.
ம்
மோசம் பார்த்தோன்னா உண்மையில ஒரு இறக்கத்தில் நான் பேசுறேன்.
ம் சரி.
என்ன ஒன்று சொல்ல மாட்டேன்?
ம் ம்
ஹலோ
ஆ சரி சார்.
ஹலோ
ஆ ஹலோ. ம் கேட்குது கேட்குது, நீங்கள் பேசுகிறது கேட்குது.
கேட்க சரியா?
ம்
நான் வந்து நம்பரை கொடு.
ம்
ஹலோ,
ஆ சொல்லுங்கள் சொல்லுங்கள்.
நம்பரை கொடு, என்னால் முடிஞ்ச அளவுக்கு ஹெல்ப் பண்ணுவேன்.
ம் ஆ சரி சரி.
சரியா?
ம்
இது வேண்டாம், வயசுக்கு வேண்டாம்.
ம்
நமக்கு சில காரியங்களை சொல்லப்போ எனக்கு சங்கடம் தான் இருந்துச்சு.
ம்
நம்ம ஜெயிச்சு காட்டுவோம்.
ம்
ஜெயிச்சு காட்டி கவர்மெண்ட் வேலைக்கு போகிறீங்க.
ம்
சரியா?
ம்
நான் மீதி நான் பார்த்துக்கிறேன்.
ஓகே. ம் இல்லை, என் அவங்க என்ன ரீசன்னு சொல்லலையே அவங்ககிட்ட.
என்ன எப்பா ரீசன்லாம் சொன்னாங்க சொல்லக்கு எனக்கு விருப்பம் இல்லைப்பா.
இல்லை பரவாயில்ல, ஓகே. எனக்கு தெ தெரிஞ்சுக்கிட்டு எனக்கு இது வரைக்கும் தெரியாது. ஆனால் நீங்கள் சொல்லிடுங்க, ஓப்பனாக சொல்லிடுங்க, நான் தப்பு இல்லை.
நீ நீ மனசை சங்கடப்படுவேன், அதனால வேண்டாம்.
இல்லை இல்லை இல்லை, அதில் பிரச்சனையே இல்லை. எதுனாலும் நான் வந்து வந்து போல்டாக தான் இருப்பேன்.
நீ போல்டா இருந்தா நான் சொல்லுவேன், இல்லைன்னா சொல்ல மாட்டேன்.
இல்லை இல்லை, நான் போல்டாக தான் இருப்பேன்.
பிராமிஸ்.
ம் இல்லை இல்லை, அவங்க வந்து தம்பு சாரு, நான் அவங்க வந்து அப்படி காண்டாக்ட் பண்ணி அவங்க வந்து அங்கே வர்ற ஸ்டாஃபெல்லாம் அவங்க வேலை போட்டுறக்கூடாது அப்படின்ட்டு நிறைய பேரை அப்படி தான் அப்படி கான்டாக்ட் பண்ணி வச்சு விட்டு.
பா இல்லப்பா, நீ வந்து இந்த லேபுக்குள்ள தனியாக போனியா? சரியா? நீ முதல்ல சொல்லிட்டா அதிகமாக இருக்குன்னு சொல்லியிருக்கேன், நான் பார்த்துக்கிட்டு தான் மீதியா.
ம் ம் ம்
சரியா? அப்படி எதுவும் நடந்ததா?
லேபுக்குள்ளே நான் தனியாக.
அது உன் பர்சனல்ப்பா. எப்பா அது உன் பர்சனல், நான் அதை தலையிட மாட்டேன். ஓகேவா?
ஆ ம்
உனக்கு உனக்கு உன் இஷ்டம், நீ யாரை பிடிக்கோ அதை என்ன வேணா படிக்க, அதில் தலையிடவே கூடாது.
ம் ம் சரி சார், லேபில் நாலு பேர் இருந்தாங்க என்னோட சேர்த்து.
புரியுதா? என்ன
நான் தனியாக போகலை, நான் தனியாக ஒரு நாள் போக மாட்டேன்.
ஏப்பா அது யாரோ கரெக்டாக பண்ணி பின்ன போட்டு கரெக்டாக போட்டு கொடுத்தாப்பா.
ம் ம் தனியாக சார், நான் வந்து தனியாக.
அப்புறம் தலைச்சி அப்புறம் தலைச்சி விட்டா இல்லை இல்லை தலைச்சி விட்டான்னு சொல்கிறாங்க, அப்புறம் பப்பா இங்கே அடிச்சான்னு சொல்கிறானுங்க.
ம் ம்
இப்படி சில கடைங்கள்லாம் மேனேஜரே சொன்னார் என்கிட்ட,
ம்
நீ இதை வந்து வருத்தப்படக்கூடாது, புரியுதா?
ஆ ஆ வருத்தப்பட மாட்டேன்.
இதெல்லாம் எவ்வளோ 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 யோக்கியம் கிடையாது உலகத்தில், ஞாபகம் வச்சுக்க.
ம் ம் ம்
எல்லாமே பெரிய பெரிய ஆட்கள் எல்லாத்துலேயுமே எல்லாம் இருக்க தான் செய்கிறாங்க.
ம்
பெரியவங்க ஒன்றும் பெரிய யோக்கியம் கிடையாது, புரியுதா?
ம் சார் நாலு பேர் லேபில் நாலு பேர் சார், லேபில் நாலு பேர் இருக்கோம்.
நீ வந்து மனசில் வைக்கக்கூடாது.
நான் தனியாக போகலை, லேபில் நாலு பேர் இருக்கோம்.
சரிப்பா, நான் வந்து தப்பாக நினைக்காதுன்னா உன்கிட்ட சொல்லிட்டு உன்கிட்ட சொல்கிறேன், இல்லைன்னா சொல்ல மாட்டோம்ல.
ம்
நீ வருத்த மனசை கஷ்டப்படுங்கிறக்காக தான் சொல்கிறேன், சொல்லக்கூடாதுன்னு தான் சொல்கிறேன்.
ஆ ஆமாம் ஆமாம் ஆமாம்.
சொல்ல சொல்லவா வேண்டாமா? விட்டுருவா?
ஆ சொல்லுங்கள் சொல்லுங்கள் சொல்லுங்கள்.
சொல்லவா வேண்டாமா?
இல்லை இல்லை, சொல்லுங்கள் சொல்லுங்கள்.
இப்படி பேசுனாங்க.
ம் ம்
ஓகேவா? நான் ஒரே வார்த்தை சொன்னா அது அவங்க பர்சனல் மேட்ரு, இதில் தலையிட முடியுமா அப்படின்ட்டேன்.
ம்
சார் ஒரு ஒரு நிமிஷம் சார். கருணாகரன். ஆமாம் சார். இல்லை சார், சிக்ஸ்டி டூ அறுபத்தி ரெண்டு. ஆமாம் ஆமாம் ஆமாம். Okay sir, thank you. Ah D T D T A A C. Hello.
ஆ சொல்லுங்கள் சொல்லுங்கள்.
இல்லை இல்லை, டிடி வந்தார், ஏசிலா. ம் இப்போ தான் செக் பண்ணேங்க.
ஆமாம் ஆமாம். ஆ ஆ ஆ சரி சரி சரி. ம்
அதை முடிச்சுட்டு அப்படியே காலையில் அப்படியே முடிச்சுட்டு டெல்லி போகணும்.
ம்
சரி, நான் ஒன்றை நீ போல்ட்டானாலும் சொல்கிறேன், சும்மா போட்டுட்டு நான் பேசுகிறேன் வைக்கலாம் யார்ட்டையும் சொல்லிட்டு இருக்காத.
இல்லை இல்லை, இந்த இது வந்து நானும் அவங்களும் கான்டாக்டுன்னு கேள்விப்பட்டேன் அப்படின்னு சொன்னாங்கன்னு சொன்னேன். ஆனால் கடவுள் ம் அப்படி தப்பு பண்ணால் அது கடவுள் பார்த்துக்கிடுவாரு.
கேள்விப்பட்டில்ல? சரிப்பா, கடவுள் பார்த்துக்கிட்டு. ஆனால் அது வந்து நான் வந்து மனுஷன் சொல்லிட்டோம்ல, அது உன் இஷ்டம் தான்.
ம் அவங்க வேலையை விட்டு இவ போகணும் அப்படின்னா இதில் கான்டாக்ட் பண்ணி விட்டா தான் இவ வேலையை விட்டு போவா அப்படின்ட்டு இது ஆ ம்
ஏப்பா ஏன்டா ஏப்பா எப்போ கரஸ்பாண்டன்ட் சொன்னார், மேனேஜர்னு சொல்றாரு, மேலே பிஷப் வரைக்கும் சொல்லியிருக்காங்க.
ம் ம்
ஆனால் அது வந்து வெளியே சொல்லக்கூடாதுன்னு ஆஃப் ஆயிடுச்சு, மேட்ரு முடிஞ்சுது.
ம் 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 ம்
ஆனால் அதை பெருசு படுத்தாத விட்டுரு. சரியா? நான் உன் நீ நல்லா இருக்கணும், நீ நல்லா இருக்கணும், ஓகேவா?
ம் ம்
இது அப்படியே விட்டுரு.
ஆ
சரியா? நீ போல்ட்டு தானே சொன்னேன், என்கிட்ட போல்ட்டாருன்னு சொன்னேன்.
ம் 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 என்ன வேலையை விட்டு போ போகிறதுக்காண்டி அவங்க பேசியிருக்காங்க.
என்னது? ஓ ஓ சரிப்பா, ஓகே, இருந்துட்டு போட்டோம், ஓகேவா?
ம் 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 ஆ சரி.
எல்லாம் நன்மைக்கு நினச்சிக்க. சரியா? நீ தெரியாமலே என்கிட்ட பழகிட்ட, ஓகேவா?
ஆ ம்
மீதி அறி
ம்
கரெக்டாக நீ டெட் எக்ஸாம் எழுது.
ஆ
கவர்மெண்ட் வேலைக்கு நான் உள்ளே சேர்த்து விட்டுறேன், என் பொறுப்பு.
ஆ ஆ ம் ம்
நாம் சென்னையில் ஆள் இருக்கு, எக்ஸாம் எழுதி நம்பரை மட்டும் அனுப்பு.
ம்
இதை வந்து யார்ட்டையும் சொல்லக்கூடாது.
ஆ சரி, ஓகே சார். ம் ம் யார்கிட்டையுமே சொல்ல மாட்டேன்.
யார்கிட்ட எவருக்கும் சொல்லாத, ஏன்னா எனக்கு ப்ராப்ளம் வரும்.
ம்
புரியுதா?
ம் ஆ சரி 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 சார்.
உங்கள்கிட்டயோ அந்த விஜிலா அம்மாட்டையும் யார்ட்டையும் சொல்லாத, விஜிலாட்டையும் சொல்லாத, யார்ட்டையும் சொல்லாத.
ம் ம் சரி சார்.
உன் பாட்டு பாஸ் ஆகுது,
ம்
கவர்மெண்ட் வேலைக்கு போ,
ம்
நல்ல ஒரு மாப்பிள்ளையை பார்த்து கல்யாணம் பண்ணிக்க.
ம் சரி சார், ரொம்ப thanks sir.
சும்மா
ஆ
அன்னை பார்ட்டி கொடுக்க எனக்கு.
ம்
நீ அஞ்சு நிமிஷம் செலவழிக்காது, நான் பார்த்துக்கிட்டு.
ம் ஆ சரி சார். ம் ம் சரி சார். ஆ thanks sir. ஆ சரி சரி.
நீங்க அழுத உடனே எனக்கு ரொம்ப மனசு வேதனை ஆயிடுச்சு.
ஆ ஆ சரி.
வணக்கம் வணக்கம்.
ம் ஹலோ. ஆ
என்ன ஒரே பிஸி தான் போல இருக்கு.
அது ஆ அவங்க ஸ்டாஃப் பேசிகிட்டு இருக்காங்க, அவங்க கூட வேலை பார்க்குறவங்க.
ஆமா, அப்படியா?
ம் ம்
ஒரே ஒரே சுத்தம் விசாரிக்காங்களா?
ஆமாம் ஆமாம். என் ம்
நான் இப்ப தான் சென்னை கிளம்பிட்டு இருக்கேன்ப்பா.
ஆ என்ன பிரச்சனையா சொல்லுங்க. அது அவங்க சொல்லியிருப்பாங்களா? எல்லாம் தெரிஞ்சுங்களா?
நான் ஏன்டா நீ நீ எனக்கு சத்தியம் பண்ணு, நீ தயவுசெய்து சொல்லிவிடாதான் அப்புறம் கேவலப்பட்டு போயிரும் பார்த்துக்க.
ஆ சொல்ல மாட்டேன்.
நான் வந்து ஒரு பொறுப்புல இருக்கேன்.
ஆ சரி சரி சரி.
ஆனா உனக்கு நான் ஹெல்ப் பண்ணுவேன், கவலைப்படாத.
ஆ ஆ சரி சரி சரி.
ப்ராமிஸ் பண்ணு, உங்க அம்மாட்ட கூட சொல்லாத, நீ தனியா வெளியே வா முதல்ல.
சொல்லுங்க சொல்லுங்க.
அதெல்லாம் ஒன்றும் நம்ப மாட்டேன், முதல்ல சொல்லு.
ஆ சொல்லுங்க சொல்லுங்க, நான் வெளியே வந்துட்டேன்.
எங்க உங்க அம்மா பக்கத்துல இருக்கியா வெளியே இருக்கியா நீ?
அவ இல்ல தனி தள்ளி தான் நிக்க.
ஏப்பா சும்மா சொல்லக்கூடாது. ஏன் நான் இங்க ஆபீஸ்ல எத்தனை பேரை பார்த்துருப்பேன், நீ என்ன என் கையில நாற்பது பேர் இருக்கான், நான் இங்க எவ்வளவு வந்து எவ்வளவு இதுல இருக்கேன், புரியுதா?
ம் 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 சொல்லுங்க.
தனியா இருக்கு தனியா இருக்கியா ஃப்ரீயா இருக்கியா?
தனியாக தான் இருக்கேன். என்ன சொல்லுங்க.
சரி, அவரு ஒரே புலம்பி தள்ளுதாரு.
ம்
நான் ஒண்ணு ஏதாவது ஒரு இதுல ஒன்றை தள்ளி விட்டுலான்னு பார்த்துட்டு இருந்தேன்.
ம் ம்
சரிப்பா, இப்போ வேற ஒன்றும் இல்லை சேக்கு.
ம் ம்
இப்போ நான் என்ன சொல்றேன்னா, நீ இந்த எக்ஸாம் எழுது, புரியுதா?
ம் ம்
டெட்டு நான் பார்த்துக்கிட்டேன்.
ம்
இந்த பயலுகிட்ட வந்து நீ கஷ்டப்படாத, கேவலப்படுத்தி விடணும் உன்னை, புரியுதா?
ம் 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 ஆ ஆ
புரியுதா? புரியுதா புரியலையா? நான் வழக்கமாக சொல்லணுமா உனக்கு?
புரியுது பு ஆ புரியுது புரியுது புரியுது.
நான் உங்க அம்மா இருந்துச்சு ஓப்பனாக பேச முடியாது இல்லையா?
ம் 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 ம்
மித்தவங்க இருந்தாங்கன்னா ஓப்பனாக பேச முடியாது. இவங்க பேசுனதையும் கஸ்டமர்கிட்ட பேசுனதையும் பேச முடியாது இல்லையா?
ம் ம் ஆமாம் ஆமாம்
பர்சனல் வந்து அவங்கவுங்க இஷ்டம் இல்லப்பா. அப்படி
ஆமாம் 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 ஆமாம்.
ஆமா, அவங்கவுங்க இஷ்டத்துல வந்துட்டு இவங்க வந்து தலையிடுறதுக்கு ரைட்ஸ் கிடையாது இல்லையா?
ம் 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 ம்
நம்ம பாலிசி அப்படிதான். நான் வந்து உங்க உங்க கேட்டகரி காலேஜ் பிரின்சிபல் வரைக்கும் நான் தான் அப்பாயின்மெண்ட்டே வாங்கி கொடுத்தேன்.
ம் ம்
அது தெரியுமா உனக்கு?
ம்
சரி, யாபடர் வாங்கி கொடுத்துருக்கேன். ஆனால் வெளியே காட்டிக்கிட மாட்டேன்.
ம் ம்
நம்மளை பார்த்தா உனக்கு தெரியாத தெரியுமா?
ம்
கேள்விப்பட்டியா? முதல்ல சொல்லு என்னை பற்றி.
கே கேள்விப்படலை. நான் நான் கேள்விப்படல, ஆனால் பேசியிருக்காங்க.
என்ன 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 கேள்விப்பட்ட அதை மாதிரி சொல்லு, அப்புறம் நான் உனக்கு முடியல சொல்லு, அப்பதான் நான் சொல்லுவேன்.
ஆ கேள்விப்பட
நான் ஃப்ரீயாக தான் இருக்கேன், சென்னை தான் போயிட்டு இருக்கேன். ம் ம்
அப்படியா? ஆ சொல்லுங்க சொல்லுங்க.
சொல்லு முதல்ல. ஹலோ,
ஆ சொல்லுங்க சொல்லுங்க.
என்னாச்சு?
ஆ சொல்லுங்க. கேள்விப்பட்டிருக்கிறேன்
நீங்க கண்டிப்பா சொல்லுங்க.
கேள்விப்பட்டிருக்கேன். நல்லா ஹெல்ப் பண்ணுவாங்க இந்த மாதிரி அப்படி இல்லை கேள்விப்பட்டேன்.
என்
சார் சொன்னாங்க.
யாரு?
ம், இந்த
என்ன? ஆனா நம்ம ரெண்டு பேரும் பேசுற யார்ட்டையும் சொல்லிட்டு இருக்காத, சிக்கலாக இருந்தது
ஆ சரி ஓகே.
சரியா?
ம்
என்னன்னா யார்ட்டையும் இது வரைக்கும் பேசுனது கிடையாது, போட்டு பேசுனதே கிடையாது இது வரைக்கும்.
ம் ம்
சர்வீஸ்ல யார்ட்டையும் பேசுனதே கிடையாது.
ம் ம்
தமிழ் சார் என்னை பத்தி நல்லா தெரியுதா?
எப்படி?
இல்லை, அவர் தமிழ் சாருக்கு என்னை பத்தி தெரியுதா என்ன?
ஆ தெரியும் தெரியும்.
என்ன சொல்லுவாரு?
இல்லை அவங்க நல்ல டைப்பு தெரியும், நான் பேசியிருக்கேன் அப்படின்னாங்க.
என்னப்பா
தெரியும் நல்ல டைப்பு பேசியிருக்கேன் அப்படின்னு சொன்னாங்க.
புரியல புரியல.
ம், இல்லை தெரியும் அவங்க நல்லா பேசியிருக்கேன் அப்படின்னாங்க. ம் ம்
வண்டியில ட்ரெயின்ல போயிட்டேன்னா நாளைக்கு.
ஆ சரி.